இது என்ன எல்லாரும் பானிபூரி திங்க முடியாது, இதை தாண்டி போனா கக்கூஸ் கூட போக முடியாது, இதை போனா கும்மிடி பூண்டி தாண்டா பொழைக்க முடியாது. என்ன என்ன மிரட்டுறீங்களாங்களே? மிரட்டுறீங்களா? எனக்கிட்ட சொல்லாத. தூக்குல தொங்கினவன் பேர உட்காந்துருக்கேன். நாட்டு விடுதலைக்கு போராடி செக்கிழுத்தவன் பேர நிக்கிறேன். நீ என்கிட்ட நீ என்ன எத்தனை பேர் பண்ண? நீ ஏன் காசு எடுத்து வச்சுட்டு எனக்கு தரமாட்டேன்னு சொல்ற? நீ தேசிய ஒருமைப்பாட்டை சிதைக்கிறியா? பிரிவினையை தூண்டுறியா? தேசப்பற்ற சீர் உழைக்கிறியா? நாங்க உழைக்கிறோமா? இதெல்லாம் விளையாட்டு பண்ணிட்டு கூடாது. சும்மா போறவங்க ஒரு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல. இல்ல நல்ல கட்சி, அருமையான கட்சி அது ஆனா அப்படின்னா ஏன் வெளியில வந்தீங்கன்னு கேட்பீல்ல. ஒன்னும் சீமான் சரியில்லை, அது கட்சி சரியில்லை, ஏதாவது வெளியில போகும்போது ஏதாவது குறை சொன்னா தானே தம்பி தம்பி அருமையான கட்சி, நல்ல சீமான் வந்து அவர் மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா அப்புறம் எங்க வெளியில வந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல. நீங்க சொல்ற பெண் விடுதலை இதுதானான்னு பாருங்க. கணவன் கணவனோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது அந்த பெண்ணுக்கு வேற ஒரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆண்மகனோட போய் இணைந்து வாழ்வதை குற்றமாக கருதக்கூடாது. இதானே அவர் பெண்களுக்காக பேசுனது.
நாம் தமிழர் கட்சி விலகுவர்கள் அதிகமாக சென்று சேரக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா தவெகவும் திமுகவும் தான். இதை குறித்து உங்களோட கருத்து?
இல்ல இல்ல, எங்களுக்கு நம்ம கட்சியில வேண்டாம் அப்படின்னு நினைச்சு சில பேரை நம்ம நகர்த்துறோம். அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம அதை பத்தி கவலைப்பட முடியாது. வேணும்னா விளக்கம் கேட்கலாம், வேணாம்னா விலகித்தான் வைக்கணும். கட்சியில இது வந்து ஒரு கட்சியை நடத்தி போகும்போது அந்த கட்சிக்கு யார் யாரு தேவை, யார் தேவையில்லை, இந்த கட்சியை நீண்ட தூரம் பயணிச்சு கொண்டு போறதுக்கு அப்படின்னு கட்சி முடிவெடுக்கும். அதுல போய் நீங்க இதனால இது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய பிரச்சனை போல விலகி போறவங்க வேற ஒரு அரசியல் இயக்கத்துக்கு போறது இயல்பு தானே. அவங்க எங்க இருந்தாலும் போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்துல இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் போய் அதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை. வெற்று வார்த்தையா பேசுறது என்ன திராவிடங்க மாதிரி தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க, இந்த பூச்சாண்டி தான் அவன் காட்டுவாங்க. இந்த பூச்சாண்டிக்கு தான் நம்ம பயப்படக்கூடாது.
ஆனா மத்திய அரசு வந்து இந்தியை திணிக்கவில்லை, மொழி கொள்கை திமுக அரசு வந்து அரசியல் செய்வதுன்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்க கருத்து?
எப்படி எப்படி?
மத்திய அரசு இந்தியை திணிக்கவில்லை, திமுக அரசு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து அரசியல் செய்யுதுன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. உங்க கருத்து?
இல்ல, அதை நான் ஏற்கல. இந்திய திணிக்கலைங்கிறது சாதாரணமா இருக்கிற பாமர மக்களுக்கு கூட தெரியும். இப்ப இந்த மும்மொழின்னு இருக்குல்ல, அதுல அந்த மூன்றாவது மொழி அது பயிற்று மொழி அது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இங்க பாருங்க, கொள்கை மொழி ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் அதனுடைய தாய்மொழியா இருக்கணும். பயன்பாட்டு மொழி ஆங்கிலம், அதே கொள்கை மொழியா ஏற்கல. இரு மொழி கொள்கை, ஆங்கிலம் எப்படி எனக்கு கொள்கை மொழியா இருக்கும்? அதே நம்ம ஏற்கல. இதுல அது வலுக்கட்டாயமா மூன்றாவது மொழியாக இந்திய தான் திணிக்குதுன்னு தெரிஞ்சும் அது திணிக்கலைன்னா எப்படி?
அதே போல எல்முருகன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கும்மிடி பூண்டியை தாண்டி நம்ம போனா யாராவது நம்ம திட்டுனா அதை வந்து நம்ம எப்படி இது பண்றது, அதுக்கு நம்ம வந்து வேறு மொழி வேணாமான்னு சொல்லிட்டு அவர்
இதெல்லாம் ஒரு தலைவர்கள், நீங்கெல்லாம் படிச்சிருக்கீங்க, அறிவார்ந்த பிள்ளைங்க, இதெல்லாம் ஒரு தலைவர்கள் பேசுற பேச்சா? எதுக்கு அவன் என்னை திட்டுறா? எதுக்கு அவன் என்னை திட்டுறா? கும்மிடி பொடியை தாண்டி போனா வந்து இந்தி தெரியலன்னா பொழைக்க முடியாதுன்னா நீ தமிழ் கத்துக்கிட்டா என் மாநிலத்துக்கு வர்ற 1.5 கோடி பேர் இங்க பிழைக்க வந்திருக்கீல்ல, எப்படி வந்து பிழைக்கிற? இந்தி தெரியலன்னா இங்க வாழவே முடியாதுங்கிற என்ன இதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனமான பேச்சு. இந்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கானா சொல்லுங்க? இந்தி தெரியலன்னா வாழ முடியாதுன்னா எப்படி? இப்ப பாராளுமன்றத்துல போய் பேசுறாங்களா இந்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் போறாங்களா, இல்ல போய் கத்துக்கிறாங்களா? நாட்டுல நான் பல தடவை சொல்றேன், இங்க இருந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து நாட்டின் பாதுகாப்பு பணியில ராணுவத்துல சேர்ற பிள்ளைகள் இந்தி படிச்சுட்டு போய் சேர்றாங்களா, சேர்ந்து கத்துக்கிறாங்களா? தேவைன்னா கத்துக்க போறாங்க. இது என்ன எல்லாரும் பானிபூரி திங்க முடியாது, இதை தாண்டி போனா கக்கூஸ் கூட போக முடியாது, இதை போனா கும்மிடி பூண்டி தாண்டா பொழைக்க முடியாது. என்ன என்ன மிரட்டுறீங்களாங்களே? மிரட்டுறீங்களா? இந்தி தெரிஞ்சாதான் இந்தியாவில வாழ முடியும்னா என்னது? இந்தி இந்தியாவின் மொழியா முதல்ல? இந்தி எந்தெந்த மாநிலங்களின் தாய்மொழி முதல்ல? ஆந்திரால இந்தி தெரிஞ்சாதான் வாழ முடியுமா? கேரளாவில இந்தி தெரிஞ்சாதானா? கர்நாடகால போய் இந்தியில பேசினா உனக்கு பதில் சொல்லுவானா? ஏன் இப்படி? மகாராஷ்டிரால சட்டமன்றத்திலே இந்தியில பதவி பிரமாணம் எடுக்க முடியல, மராட்டியத்துல பேசுன்றான்.
அதே மாதிரி ராகுல் காந்தி வந்து பாத்தீங்கன்னா, ராகுல் காந்தி நேருவுக்கும் காந்திக்கும் பேரன் தானே, பெரியாரின் பேரன் சொல்லிட்டு ஆர் ராசா சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களுக்கு கருத்து என்ன?
இது ராகுல் காந்திக்கு தெரியுமாங்கிறதா என்னுடைய கேள்வி. இது பெரியார், நேரு எங்கே, பெரியார் எங்கே? 16 வருஷம் 13 வருஷமா என்னமோ சிறையில் இருந்த ஒரு நாட்டு விடுதலைக்கு நேரு. இவர் ஏதாவது தேச விடுதலைக்கு போற, இந்த நாட்டின் அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நில விடுதலைக்கு போராடி எவ்வளவு நாள் சிறையில் இருந்தாரு? அவர் விடுதலையை ஆதரிச்சு அந்த விடுதலைக்காக போராடி மிகப்பெரிய செல்வந்தர் மகன் சிறையில வாடினார், வெள்ளக்காரன் சிறையில. இப்ப இருக்கிற சிறை மாதிரி இருக்காது தம்பி. இப்பவாது ஒரு மின்விசிறி இருக்கு, கழிவறை இருக்கு. அப்ப எல்லாம் கழிவறை கிடையாது, சும்மா ஒரு இதுதான் மண் ஓடுகள், மின்விசிறியும் கிடையாது, தாள் தளம் எல்லாம் அவ்வளவு வெப்பமா இருக்கும். அந்த காலகட்டத்திலே அவ்வளவு நாட்கள் சிறையில் இருந்து வாடியவர் நேரு. அவர் விடுதலை ஆதரிச்சார், நீங்க விடுதலையை எதிர்த்தீர்கள். ரெண்டு பேரும் அவரை போய் இவரோட ஒப்பிட்டா எப்படி?
அப்ப பெரியார் வந்து எதுவுமே போராடல, எதுவுமே செய்யல நீங்க சொல்ல வரீங்களா?
என்ன செஞ்சாருன்னு கேக்குறேன்.
சார், பெண் விடுதலைக்காக பேசியிருக்காரு, சமூக நீதிக்காக பேசியிருக்காரு, நிறைய விஷயங்கள் வந்து பெரியார் வந்து குறித்து பேசியிருக்காரு. தமிழகத்துல முக்கியமான அம்சம் பாத்தீங்கன்னா,
நீங்க சொல்ற பெண் விடுதலை இதுதானான்னு பாருங்க. கணவன் கணவனோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது அந்த பெண்ணுக்கு வேற ஒரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அந்த ஆண்மகனோட போய் இணைந்து வாழ்வதை குற்றமாக கருதக்கூடாது. இதானே அவர் பெண்களுக்காக பேசுனது. ஒரு சமூக சீர்திருத்தம்னா அந்த கணவனோட அந்த ஆண்மகனோட வாழ விருப்பம் இல்லைன்னா சட்டப்படி மனமுறிவை பெற்று நீ விருப்பப்பட்ட ஆணோட போய் இணைந்து வாழுன்னு சொல்வது ஒரு சரியான ஒரு போக்கு. இருங்க, நீங்க சொல்றது நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. அதுதான் அவர் சொல்றாரு. 1971 சேலத்தில் நடந்த மாநாட்டுல மூணாவதா போட்ட தீர்மானம், கணவனோடு வாழுகிற போது அந்த பெண்ணுக்கு கணவனை விட வேறொரு ஆண்மகனோடு விருப்பம் இருந்து அவனோட போய் உறவு வைத்துக் கொள்வதை குற்றமாக கருதக்கூடாதுன்னு இருக்கு. அந்த தீர்மானத்தை எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டா இல்ல? இதானே போராடி பெற்றது. படிக்க வச்சாரு, பெண்களை படிக்க வச்சாரு. படிக்க வச்சவன் எங்க தாத்தன் காமராஜ். காமராஜ் மதிய உணவு போட்டா தான் பசியோடு பிள்ளை இருந்தா பாடம் மண்டையில ஏறாது. படிக்க ஒருவேளை சோறாது போட்டு படிக்க வைக்கணும்னு உலகம் போல கையேந்தினார்ல. கொடையாளர்கள் கொடை கொடுங்க, உங்களால முடிஞ்சதை கொடுங்கன்னு அரிசி கொடுத்தான், நெல்லு கொடுத்தான், விறகு கட்டையை ஏத்தி அனுப்புனா பெரும் செல்வந்தர்கள் பொருள் கொடுத்தாங்க. அப்ப பெரும் செல்வந்தராதான் பணக்காரராதான் ஐயாவை நீங்க சொல்ற ஐயா ராமசாமி பெரியார் இருந்தாரு. எவ்வளவு நன்கொடை கொடுத்தாரு, எவ்வளவு நன்கொடை கொடுத்தாரு? எதையாவது பேசிக்காதீங்க நம்பி, வேற ஏதாவது கேளு.
சார், இந்த உதயநிதி அண்ணாமலை சவால்கள் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல,
அண்ணா சாலைக்கு வா, அந்த மாதிரிலாம் இந்த மிரட்டல் எப்படி பாக்குறீங்க?
சும்மா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதா அது. அந்த நேரம் ரசிச்சுட்டு விட்டுருங்க. வேற ஏதாவது ஆக்கப்பொருள்
காளியம்மாள் வந்து சார், காளியம்மாள் தமிழக அரசு சார், திமுக
இல்ல, இந்த மாதிரி விஷயங்கள் காளியம்மாள் வந்து காளியம்மாள் வந்து திமுகவு காளியம்மாள் வந்து இப்போ காளியம்மாள் இல்ல, அதுக்கு முன்ன இருந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பித்தின் பின்பு நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிகமான மக்கள் வந்து விலகுறதா ஒரு விஷயம் வந்து சமூக வலைதளமா போயிட்டு இருக்கு. அதே போல நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுபவர்கள் அதிகமாக சென்று சேரக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா தவெகவும் திமுகவும் தான். இதை குறித்து உங்களோட கருத்து?
இல்ல இல்ல, எங்களுக்கு நம்ம கட்சியில வேண்டாம் அப்படின்னு நினைச்சு சில பேரை நம்ம நகர்த்துறோம். அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம அதை பத்தி கவலைப்பட முடியாது. வேணும்னா விளக்கம் கேட்கலாம், வேணாம்னா விலகித்தான் வைக்கணும். கட்சியில இது வந்து ஒரு கட்சியை நடத்தி போகும்போது அந்த கட்சிக்கு யார் யாரு தேவை, யார் தேவையில்லை, இந்த கட்சியை நீண்ட தூரம் பயணிச்சு கொண்டு போறதுக்கு அப்படின்னு கட்சி முடிவெடுக்கும். அதுல போய் நீங்க இதனால இது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய பிரச்சனை போல விலகி போறவங்க வேற ஒரு அரசியல் இயக்கத்துக்கு போறது இயல்பு தானே.
அவங்க எங்க இருந்தாலும் போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்துல இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க, அதுக்கப்புறம் போய் அதை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது இல்லை.
ஆனா நீங்க நாம் தமிழர்ன்றீங்க, ஆனா உங்க கட்சியிலேயே சாதி பாகுபாடுகள் பார்க்கப்படுதான்னு சொல்லிட்டு உங்க மாவட்ட செயலாளர் ராயப்பன் வந்து ஒரு அவரோட பதிவு வந்து ஒரு இது வெளியிட்டிருந்தாரு. இது குறித்து உங்க கருத்து? ஏன்னா சாதியை வந்து நீங்க எதிர்க்கிறீங்க, நாம் தமிழர்ன்றீங்க, ஆனா உங்க கட்சியிலேயே சாதி பாகுபாடுகள் பார்க்கப்படுதா நிறைய குற்றச்சாட்டு வருது.
வெளியில போகும்போது ஏதாவது சொல்லணும், அப்ப ஏதாவது சொல்லிட்டு போறதா. அவரு இவ்வளவு நாள் என்ன பார்த்து அந்த பொறுப்புல இருந்தாரு? கட்சியை விட்டு போகும்போது சாதி தெரியுது, அதுக்கு அந்த விலகுறதுக்கு முத நாள் வரைக்கும், முத நொடி வரைக்கும் என்னவா இருந்தாரு? அந்த பொறுப்புல இவ்வளவு நாள் இருந்தாரே, என்னவா இருந்தாரு? சாதி பார்த்து தான் 22 தொகுதி பொது தொகுதியில் ஆதி தமிழ் குடிகளை நிறுத்திச்சா கட்சி. சாதி பார்த்து தான் 2021 16 தொகுதியில பொது தொகுதியில நிறுத்திச்சா கட்சி. இதெல்லாம் விளையாட்டு பண்ணிட்டு கூடாது. சும்மா போறவங்க ஒரு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல, இல்ல நல்ல கட்சி அருமையான கட்சி அது ஆனா அப்படின்னா ஏன் வெளியில வந்தீங்கன்னு கேட்பீல்ல. ஒன்னும் சீமான் சரியில்லை, அது கட்சி சரியில்லை, ஏதாவது வெளியில போகும்போது ஏதாவது குறை சொன்னா தானே தம்பி தம்பி அருமையான கட்சி நல்ல சீமான் வந்து அவர் மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா அப்புறம் எங்க வெளியில வந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல.
சார், ஒவ்வொரு ஆண்டும் மருதுபாண்டிய ஜெயந்திக்கு காலையில் வர்றீங்க சார். அதே மாதிரி நரிக்குடியில வந்து அவருடைய பிறந்த ஊர் நல்ல கேள்வி.
இல்ல இல்ல
மருதுபாண்டி இருங்க, கேளுங்க, நான் கேள்வி தான் கேட்டுக்கிறேன், கேள்வி தான் கேட்டுக்கிறீங்க.
இல்ல இல்ல அது அவர் சொல்றது என்னன்னா, அது நீங்க தனியா என்கிட்ட கேளுங்க
நினைவிடம் இல்லையா?
இல்ல இல்ல, தனியா இல்ல சார். நீங்க ஒவ்வொரு ஆண்டு மருதுபாண்டி ஜெயந்திக்கு தெப்பக்குளத்துல வந்து மரியாதை செலுத்துறீங்க, காலையில வந்துருக்கீங்க. அவர் பிறந்த ஊர்ல நரிக்குடியில எதுவுமே நினைவு சின்னம் இல்லை. இது கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளா வந்து எம்எல்ஏவா தங்கம் தென்னரசு இருக்காரு, இப்ப நிதியமைச்சராக தான் இருக்காரு.
இல்ல
இல்ல
தம்பி.
என்ன சொல்றீங்க?
நீங்க என்ன கேட்க வர்றீங்க?
நரிக்குடி அவருடைய நினைவு சின்னம்
நம்ம பாட்டனுக்கு பிறந்த ஊர்ல நினைவிடம் இல்லை.
ஆமா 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 ஆமா.
அது ஏன் அவங்க கட்டலைன்னா, அவருடைய பேரை நான் வந்து கட்டணுங்கிறதுக்காக அது காத்திருக்கு, நான் வந்து கட்டுவேன், நீங்க விட்டுருங்க. வேற ஏதாவது
தமிழக முதலமைச்சர் வரி தர முடியாதுன்னு பேசியிருந்தாரு. அது குறித்து இப்ப தமிழக பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி பேசுனீங்கன்னா 356 பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒரு புதுக்கோட்டையில சொல்லியிருக்காங்க.
அதுதான் அந்த அந்த இந்த பூச்சாண்டி தான் அவன் காட்டுவாங்க. இந்த பூச்சாண்டிக்கு தான் நம்ம பயப்படக்கூடாது. நீ 356 தூக்கி நீ களைச்சு விடு. மக்களுக்காக சண்டை போட்டு இந்த மாதிரி எனக்கு நிதியை தரல அப்படின்னா நான் என்னுடைய வரி வருவாயை உனக்கு தர முடியாது, என்னுடைய நிதியை தர முடியாதுன்னு சொல்லி சண்டை போடும்போது ஆட்சியை கலைச்சா மறுபடி தேர்தல் வரும்ல, அப்ப யார் வெல்லுவா? மக்களுக்காக நிக்கிறவன் எவனோ அவன் தான் வெல்லுவான்.
அந்த இடத்துல நம்ம சமரசம் செய்யக்கூடாது. அப்படி பாய்ந்துதான் காவிரி நதிநீர் போச்சு, அப்படி பாய்ந்துதான் கச்சத்தீவு போச்சு, அப்படி பாய்ந்துதான் மாநில பட்டியல இருந்து கல்வி இந்திய ஒன்றிய அரசு எடுத்துட்டு போச்சு. இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம். என்ன பண்ணி போடுவ நீ? ஆட்சியை கலைச்சா மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதா? சொல்லுங்க, வர முடியாதா? இப்படித்தான் இனத்தை கொல்லும் போது நீங்க இந்த பதவிக்கு பயந்து உட்கார்ந்து இருந்துதான் லட்சக்கணக்கா கொண்டு குவிச்சான். போயா அப்படின்னா மறுபடியும் மக்கள் தேர்வு செய்வான். அவ்வளவு மானம் கட்ட, உணர்வு கட்ட, ஒரு அறிவு கட்ட மக்கள் கிடையாது இவன். தன்மானமிக்க ஒரு இனம். அப்ப நீ எனக்கு காசு கேட்டா கொடுக்க மாட்ட, பதவி ஆட்சியை கலைச்சு விடுவ. சுத்த ஒத்த ஓட்டு வாங்க முடியாது நீ கலைச்சு விட்டீங்கன்னா பிஜேபி. அந்த இடத்துல திமிரா நிக்கணும், கலைச்சு விட்டு பாப்போம்னு சொல்லணும். இப்ப என்ன மாதிரி கலைச்சிட்டு பாப்போம்.
தேசிய ஒருமைப்பாடுக்கு எதிராக வந்து
தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானதே பிஜேபி காங்கிரஸ் தாங்க. நீ யாரை கேட்டு இந்தி இந்தி பேசுறவன் நாடா இது? உங்ககிட்ட கேட்கிறேன், இந்தி பேசுற மக்களின் நாடா இது இருந்ததா? நாங்கெல்லாம் வந்து குடியேறணுமா? என்ன பேச்சுது? பல மொழி பேசும் மக்களினுடைய நாடு இது, தேசம் இது. வெள்ளக்காரன் அவன் வசதிக்கு சேர்த்து ஒரு நிலப்பரப்பை கட்டி இந்தியான்னு ஒரு பேரை வச்சுட்டு போனான். அந்த விடுதலைக்கு வந்து இந்திய பேசக்கூடிய ஓன்ட்ட கொடுத்துட்டு போயிட்டான் கெடுவாய்ப்பா. நீ பிடிச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஆடிட்டு இருக்க. நீ ஒரு 4 மாநிலத்துல பேசுவான். நான் முதல்ல இந்தி 4 மாநிலத்துல தாய்மொழியா இருக்கா? ராஜஸ்தான் வேற, பீகாரில வேற, பஞ்சாப்ல வேற, மகாராஷ்டிரால வேற. சும்மா இந்தி இந்தி இந்தின்னு போட்டு பேசிக்கிறது நீ தான் பிரிவினையை தூண்டுற. என் வரி எடுத்துட்டு வச்சுட்டு எனக்கு தரமாட்டேங்கிறது தேசப்பற்ற உருவாக்குமா தம்பி? சொல்லுங்க தம்பி. இந்தியாவின் வருவாயில 2வது இடத்துல இருக்க நான் வருவாயை பெரு முதல்ல மகாராஷ்டிரா, 2வது நான், 3வது கர்நாடகா. ஏன் காசு எடுத்து வச்சுட்டு எனக்கு தரமாட்டேன்னு சொல்ற நீ தேசிய ஒருமைப்பாட்டை சிதைக்கிறியா? பிரிவினையை தூண்டுறியா? தேசப்பற்ற சீர் உழைக்கிறியா? நாங்க உழைக்கிறோமா? அந்த காலத்துல இருந்து தராத போதும் சாய்த்து கொண்டு சாய்த்து கொண்டு வரியை கட்டிக்கிட்டு இருக்கோம். நீ காவிரியில் நதிநீர் வாங்கி தர உனக்கு துணிவில்ல, துப்பு இல்ல. ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், ஒரே வரி, இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? எனக்கு தண்ணி வாங்கி தர உனக்கு ஆளுமை இல்லையே. இறையாண்மைன்னா என்ன தெரியுமா? இறையாண்மைன்னா என்ன? ஆளுமை கொண்ட அரசு, அதானே இறையாண்மை. இறையாண்மை கொண்ட அரசு, இறையாண்மை கொண்ட அரசு அது அரசா? நாட்டு குடிகள் மக்களின் மனநிலை அறிந்து திட்டங்களை சட்டங்களை வகுக்கணும். சும்மா இதை வச்சு இது கட்டாயமா ஏற்கணும்னா அது சர்வாதிகாரம் அல்ல, கொடுங்கோன்மை. கொடுங்கோன்மை. சும்மா வந்துகிட்டு தர முடியாதுங்கிறது, வரியை தர முடியாது. காவிரி நதிநீர் உரிமையில ஆளுகிற பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன? கச்சத்தீவு மீட்பில் உன் நிலைப்பாடு என்ன? தேர்தல் நேரத்துல ஐயோ கொடுத்துட்டாங்க நாங்க மீட்கணும் அப்படின்னு மோடி பேசினார்ல, ஏன் எடுக்கல? முல்லை பெரியாற்றுல எங்களுக்கான நதிநீர் உரிமையில பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு என்ன? காங்கிரஸ் கட்சிக்கு காவிரியில என்ன நிலைப்பாடு? கச்சத்தீவு மீட்புல என்ன நிலைப்பாடு? புதிய கல்விக் கொள்கையில பாரதிய ஜனதா காங்கிரஸ்க்கு வேறுபாடு என்ன? இந்த மும்மொழியில காங்கிரசின் நிலைப்பாடு என்ன?
இவர்கள் தான் தேச ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கிற தேச துரோகிகள். எனக்கிட்ட சொல்லாத, தூக்குல தொங்கினவன் பேர உட்கார்ந்துருக்கேன். நாட்டு விடுதலைக்கு போராடி செக்கிழுத்தவன் பேர நிக்கிறேன். நீ எனக்கிட்ட நீ என்ன எத்தனை பேர் பண்ண? நீ பகத்சிங் செத்தா அவனுக்கு உனக்கும் சம்பந்தம் இருக்கா? செத்தான் சம்பந்தம் இருக்கா? இந்த காங்கிரஸ்ல இந்த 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 பிஜேபி காரர் RSS யாராவது தூக்கல தூங்கினவன் ஏதாவது இருக்கா சொல்லுங்க? நாட்டு விடுதலை, நாட்டு பற்ற பற்றி தமிழர்கள் எங்களுக்கு எவரும் போதிக்க வேண்டியதில்லை. இந்த நாட்டுல எங்களுக்கு நாட்டு பற்று. ஏன்னா இந்த நாடு என் நாடு, பாரத நாடு, பைந்தமிழர் நாடு. மறுத்து பேசுவர் யாருங்க? அண்ணல் அம்பேத்கருடைய அரசியல் சாசனத்தை நீ ஏற்பதா இருந்தால் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களை பரவி வாழ்ந்தார்கள். இந்த குற்றை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? சும்மா வந்துகிட்டு எங்களை தேச துரோகிங்கிறது அதுங்க. நான் கேட்கறது என் உரிமை. ஒரு இறையாண்மை கொண்ட தேசிய இனத்தின் உரிமையை கேட்கிறோம். நீ அதை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாது. இதைத்தான் நீ படிக்கணும், இதைத்தான் குடிக்கணும்.
சென்னையில் மூன்றாம் வகுப்பு படிக்கிற மாணவர் வந்துட்டு
சார், அரசு பள்ளி மாணவர்களை மூன்றாவது மொழியை கத்துக்க விடாமல் தடுப்பது வந்து நவீன தீண்டாமைன்னு சொல்லிட்டு எல்முருகன் சொல்லியிருக்காரு.
தாய்மொழியை விட்டு அப்புறப்படுத்தி தாய்மொழியை படிக்க வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது மிகப்பெரிய கொடுமை, பெரிய இன அழிப்பு. தம்பி, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஒரு போரை நடத்தி ஒரு நாட்டை அழிக்கிறீங்க, ஒரு இனத்தை அழிக்கிறீங்க. ஆனால் இப்போ ஒரு 1000 பேரை விட்டுட்டீங்க. இப்ப எங்களை ஈழத்துல அழிச்சிட்டீங்க, என் நாட்டை அழிச்சிட்டீங்க. ஆனால் எங்களை கொஞ்சம் பேரை ஒரு 10 லட்சம் 15 லட்சம் பேரை விட்டுருக்கீங்க. என் இனம் உயிர்ப்பிச்சிரும். இப்ப எங்களெல்லாம் போர் நடத்தி அழிச்சிட்டீங்கன்னா ஒரு 1000 குடும்பங்களை விட்டீங்கன்னா கூட நாங்க என் மொழி என் இனம் உயிர்ப்பிச்சிரும். ஆனால் என் மொழியை அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் எப்படி வரும்? நீ அழிச்சிட்ட, என் மொழி அழிச்சிட்ட. நீ தமிழ் தமிழர் என்று இனிக்க இனிக்க பேசி பேசி பேசியே என் மொழியை அழிச்சிட்டீங்க. அதுல மூணாவது மொழி படி, ஆனால் முதல்ல என் மொழி படி, அப்புறம் மும்மொழி படிக்கிறதுக்கு வாய்ப்பை பேசு. முதல்ல எம்மொழி படிக்க பள்ளிக்கூடம் இருக்கா? அதுக்கு இருங்க, அதுக்கு எல்முருகன் ஐயா பேசுவாங்கல்ல. தமிழ் படிக்க இங்க இங்க வாய்ப்பு இருக்கு, எல்லா இடத்துலயும் தமிழ் படிக்க வாய்ப்பு. எல்லா பேர் அறிஞர்னு சொல்றது என்ன? இன்னைக்கு ஐயா மயில்சாமி அண்ணாதுரை சொல்றது என்ன? உயர்கல்வி வரை பயிற்று மொழி தாய்மொழி தான். ஆனால் காந்தியடியை சொல்ல தாய்ப்பால் போல தமிழ் பிள்ளைகளுக்கு தாய்மொழி கல்வி அவசியம். உலகத்தில் நோபல் பரிசு பெற்ற எல்லா பேரறிஞனும் தாய்மொழியில் கற்றவன். எல்லா அறிவுக்கு படைக்கிற எல்லாருமே அவன் தாய்மொழியில் கற்றவன். எல்லா நாடும் மேடினா இருக்கும்போது என் நாடு மேக்கினா இருக்க காரணம் நான் தாய்மொழியில கற்கல. திரும்ப
தமிழை வந்து அவங்க வந்து அழிக்கிறதா சொல்றீங்க. ஆனா பிரதமர் மோடி அநேக இடங்கள்ல வந்து தமிழை வந்து முன்னிறுத்துறாருன்னு சொல்லிட்டு பாஜக காரங்க சொல்றாங்க.
பேசுறதானே தம்பி, பேசுறதானே பேசுறதானே பேசுறதானே. இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் வாசல்ல இருக்கிற கல்வெட்டுல, அந்த வளாகத்தில் இருக்கிற கல்வெட்டுல சமஸ்கிருதத்துல கல்வெட்டு இருக்குது. அங்க இருக்கிற கல்வெட்டுல இந்தி இங்கிலீஷ்ல இருக்குது, சமஸ்கிருதத்துல இருக்கு. 26,000 பேர் தான் மொத்தமா பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்க தான் கொடுத்திருக்கீங்க. அந்த சமஸ்கிருதத்தை கொடுத்த முன்னுரிமை என் தாய்மொழி 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த முதல் மொழி. நீங்களே சொல்றீங்க இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி, நீ அதுக்கு முன்னுரிமை கொடுக்கல? வெற்று வார்த்தையா பேசுறது என்ன திராவிடங்க மாதிரி? தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. அப்பா ஆப்ல நீங்க படிச்சு பாருங்க, அப்பா அது எப்படி போட்டிருக்கு? அது தமிழ் தமிழா தமிழ்கிளி தங்கிலீஷா?
கடைசி கேள்வினா, இப்போ முதல்வர் ஸ்டாலின் வந்து தன்னை வந்து அப்பான் அழைங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அடே அப்பா அருமை அப்பான்னு தான் சொல்ல தோணுது. அடே அப்பா அருமை அப்பா அப்படிதான் சொல்ல தோணுது. ஒரு தந்தை, ஒரு நாட்டின் தந்தைன்னா முஜிபுர் ரஹ்மானை தந்தையா கொண்டாடிச்சு அப்படின்னா அவன் அந்த நாட்டின் விடுதலைக்கு போறான். காந்தியை கொண்டாடினா தந்தைன்னு கொண்டாடுது. ஒரு நாடு கொண்டாடுதுன்னா அது காரணம் இருக்கு. அப்பான்னா அந்த உள்ளத்திலிருந்து பேரன்பிலிருந்து அந்த வார்த்தை பிறக்கணும். அப்பா அப்படின்னா எங்களுக்கு தந்தை போல, எங்களுக்கு அப்பா போலன்னு. சும்மா நீங்க பிராண்ட் பண்ணி எவரோ ஒருத்தரை கூட்டிட்டு வந்து அப்பா அப்பான்னு சொல்ல வைக்க அதுக்கு ஒரு செயலியை தொடங்கிட்டா அப்பான்னு எல்லாரும் கூப்பிடுவாங்களா? கூப்பிட்டுருவாங்களா? மீம்ஸ போய் பாருங்க. ஒருத்தன் குடிச்சுட்டு கார் ஓட்டிட்டு வர்றான், காவல்துறை மறிக்குது, தெரியுமில யாருன்னு, எங்க அப்பா தான் சிஎம்ன்றான். அண்ணா அறிவாலய வாசல் போய் அப்பா எங்களுக்கு சொத்தை பிரிச்சு வைங்கப்பான்னு ஒரு கூட்டம் போய் நிக்குது. எதையாவது பேசிருக்காது தம்பி.
சார், அதாவது அம்மாவுக்கு எதிராக இவர் அப்பாவை உருவாக்க பாக்குறாரா? நாளை அம்மாவுடைய பிறந்த நாள்ல.
எதுல எதுல எதிரா நிக்கணும்னு இல்லையா? இதுல இல்லாம நிக்கிறது.
சார், ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
நன்றி.
இப்போ சென்னையில வந்து 3ஆம் வகுப்பு மாணவர் வந்து ஹிந்தி தெரியலைன்னு சொல்லி அந்த டீச்சர் வந்து அடிச்சிருக்கிறாங்க. அது பெரிய இஷ்யூவா மாறி இருக்கு.
இப்ப தம்பி கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். இந்திய திணிக்கலன்றீங்களா? இப்ப தம்பி பதில் சொல்றாரு பாருங்க. 3ஆம் வகுப்பு பிள்ளைக்கு இந்தி தெரியலன்னா வெளியில அடிச்சு விரட்டுறாங்க. இந்திய திணிக்கலன்னு சொல்ற பெருமக்களுக்கு சொல்லு,
இந்தி திணிக்கிற நான் சொல்லலைண்ணே, அமைச்சர் சொன்னாருன்னு சொன்னாங்க.
அததான் சொல்றேன். அவருக்கு இந்த தம்பியுடைய கேள்வியை பதிலா சொல்லிடுறேன்.
ஒரே விஷயம், இது எதிர்க்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்க. இது எப்படி பாருங்க?
நான் எதுக்குறேன், நான் எதுக்குறேன், எனக்கு பள்ளிக்கூடம் இல்லையே.
எதிர்க்கிற எல்லாருமே சன் டிவி.
சரிண்ணே. கடைசி ஒரு இது லாஸ்ட்ல, விமான நிலையத்துல ஹிந்தி பேசக்கூடிய நபரோட வீடியோ வந்து சமீபத்துல வைரல் ஆச்சு பாத்தீங்க. தமிழ்ல பேசக்கூடியவர், ஆனா அந்த இடத்துல ஹிந்தி பேசக்கூடியவர் உட்காந்துருக்காரு. அந்த இடத்துல பிரச்சனைகள் நிறைய வருது. அநேக இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி பேசக்கூடியவர்களே வேலையில வைக்கக்கூடிய சம்பவம் தற்போது விமான நிலையம், ரயில் நிலையம் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு என்ன
இதுதான் வலுக்கட்டாயமாக ஒரு பண்பாட்டு படையெடுப்பு, ஒரு படையெடுப்பை நடத்தி இந்திக்காரர்களை திணிச்சு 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 இதை மொத்தமாக இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமாக மாத்தணும். அதான் உங்களுக்கு விளங்குதா? அதனாலதான் இது இந்த உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டு அந்த உழைப்புக்கான தேவையை அப்படியே வச்சு திருப்பி அவங்கள கொண்டு வந்து இங்க நட்டு 1.5 கோடி பேர் வந்துட்டான், இன்னொரு அரை கோடி பேர் ஏறிட்டான்னா அவனுக்கு வாழும் உரிமை மட்டும் இல்லாம வாக்குரிமையும் கொடுக்கப்பட்டுருச்சுன்னா இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். நாங்க இயற்கையாவே தானாகவே அடிமையாயிருவோம், இந்த நிலத்தை விட்டு விரட்டப்படுவோம். இது நடக்கும், எழுதி வச்சுக்கிறோம்.